மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்ட சொன்னேன், மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்ட சொன்னேன். காய்ச்சிய பாலும் தரேன் கல்கண்ட சீனி தரேன், காய்ச்சிய பாலும் தரேன் கல்கண்ட சீனி தரேன். கை நிறைய வெண்ண தரேன் வெயிலிலே போக வேண்டா, கை நிறைய வெண்ண தரேன் வெயிலிலே போக வேண்டா. மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டா சொன்னேன், மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டா சொன்னேன். காய்ச்சின பாலும் வேண்டா கல்கண்ட சீனி வேண்டா, காய்ச்சின பாலும் வேண்டா கல்கண்ட சீனி வேண்டா. உல்லாசமாய் மாடுமேய்த்து ஒரு நொடியில் திரும்பிடுனேன், உல்லாசமாய் மாடுமேய்த்து ஒரு நொடியில் திரும்பிடுனேன். போக வேண்டும் தாயை தடை சொல்லாதே நீயே, போக வேண்டும் தாயை தடை சொல்லாதே நீயே. யமுனா நதிக்கரையில் எப்பொழுதும் கல்வர் பயம், யமுனா நதிக்கரையில் எப்பொழுதும் கல்வர் பயம். கல்வர் வந்து உன்னை அடித்தால் கலங்கிடுவாய் கண்மணியே, கல்வர் வந்து உன்னை அடித்தால் கலங்கிடுவாய் கண்மணியே. மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்ட சொன்னேன், மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்ட சொன்னேன். கல்வருக்கேன் கல்வருண்டோ கண்டதுண்டோ சொல்லுமம்மா, கல்வருக்கேன் கல்வருண்டோ கண்டதுண்டோ சொல்லுமம்மா. கல்வர் வந்து என்னை அடித்தால் கண்டம் துண்டம் செய்திடுவேன், கல்வர் வந்து என்னை அடித்தால் கண்டம் சுண்டம் செய்திடுவேன். போக வேண்டும் தாயை தடை சொல்லாதே நீயே, போக வேண்டும் தாயை தடை சொல்லாதே நீயே. கோவர்தனகிரியில் கோரமான மிருகங்களுண்டு, கோவர்தனகிரியில் கோரமான மிருகங்களுண்டு. கரடி புலியே கண்டால் கலங்கிடுவாய் கண்மணியே, கரடி புலியே கண்டால் கலங்கிடுவாய் கண்மணியே. மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்ட சொன்னேன், மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்ட சொன்னேன். காட்டு மிருகங்களெல்லாம் என்னை கண்டால் ஓடி வரும், காட்டு மிருகங்களெல்லாம் என்னை கண்டால் ஓடி வரும். கூட்டம் கூட்டமாக வந்தால் வேட்டையாடி செய்திடுவேன், கூட்டம் கூட்டமாக வந்தால் வேட்டையாடி செய்திடுவேன். போக வேண்டும் தாயை தடை சொல்லாதே நீயே, போக வேண்டும் தாயை தடை சொல்லாதே நீயே.
പക്ഷമുള്ള നന്ദഗോപൻ ബാലനെങ്കെ என்று கேட்டால், பக்ஷமுள்ள நந்தகோபன் பாலனெங்கே என்று கேட்டால், என்ன வேக சொல்வேனடா கண்மணியே நீ சொல்லடா, என்ன வேக சொல்வேனடா கண்மணியே நீ சொல்லடா. மாடு மேய்க்கும் கண்ணை நீ போக வேண்ட சொன்னால், மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்ட சொன்னால். பாலனுடன் வீதியிலே பந்தாடுவான் என்று சொல்லான், பாலனுடன் வீதியிலே பந்தாடுறான் என்று சொல்லேன். தேடிய நீ வருகையிலே ஓடி வந்து நின்றிடுவேன், தேடிய நீ வருகையிலே ஓடி வந்து நின்றிடுவேன். போக வேண்டும் தாயை தடை சொல்லாதே நீயே, போக வேண்டும் தாயை தடை சொல்லாதே நீயே. மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டேன் சொன்னேன், மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னேன். போக வேண்டும் தாயை தடை சொல்லாதே நீயே, போக வேண்டும் தாயை தடை சொல்லாதே நீயே, தடை சொல்லாதே நீயே, தடை சொல்லாதே நீயே, தடை சொல்லாதே நீயே.